பாரதிய ஜனதா கட்சி நல்ல ஒரு வாய்ப்பினை நிச்சயமாக திருமாறன் அவர்களுக்கு வழங்கும் என்று சொன்னால் எங்களை போன்றவர்கள் உயிரையும் கொடுத்து நிச்சயமாக வெற்றி பெற செய்யும் என்று கூறிக்கொண்டு, ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் பல இயக்கமாக சிதறி கிடக்கின்றது. ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய கட்சியை வழிநடத்த ஒரு நல்ல தலைவன் கிடையாது என்று அனைத்து அனைத்து பெருமக்களும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லுகின்றேன், இதோ வந்துவிட்டார் எங்களுடைய தலைவர் வந்துவிட்டார், கே சி திருமாறன்ஜி வந்துவிட்டார். ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய எழுச்சியை தமிழகம் அங்கு உற்று பார்க்க இதோ திருமாறன் வந்துவிட்டார் என்று இந்த நேரத்தை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். தென்னாட்டு திலகர் தெய்வ திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இருக்கின்ற திசை நோக்கி நான் வணங்கி, பாண்டிய மண்டலமான மதுரை மாநகரிலே நாளை வரலாறு சொல்லும் அளவுக்கு மிகச் சிறப்பாக எழுச்சியுடன் நடைபெற இருக்கின்ற தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தேச ஒற்றுமை தென்மண்டல மாநாட்டினுடைய தலைவர், என்னுடைய உடன்பிறவா சகோதரர், பாசத்துக்குரிய தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர், போற்றத்திற்குரிய திரு கே சி திருமாறன்ஜி அவர்களே, புரட்சி பூக்களாய் ரத்த மேகங்களாய் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் கூட்டமாய் இந்த பாண்டிய மண்டலத்திலே தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநாட்டுக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தேசிகமும் தெய்வீகமும் எனது இருகள் என்று வாழ்ந்து மறைந்த உத்தம தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய கனவை நனவாக்குகின்ற இந்த தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் பல இயக்கமாக சிதறி கிடக்கின்றது. ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய கட்சியை வழிநடத்த ஒரு நல்ல தலைவன் கிடையாது என்று அனைத்து அனைத்து பெருமக்களும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லுகின்றேன், இதோ வந்துவிட்டார் எங்களுடைய தலைவர் வந்துவிட்டார், கே சி திருமாறன்ஜி வந்துவிட்டார். ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய எழுச்சியை தமிழகம் அங்கு உற்று பார்க்க இதோ திருமாறன் வந்துவிட்டார் என்று இந்த நேரத்தை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். காரணம் ஏன் என்று சொன்னால், ஒரு தலைவனுக்கு தன்னுடைய தொண்டர் படுகின்ற இன்னல்களை ஒரு தலைவன் நினைத்து பார்க்கிறேன் என்று சொன்னால் அது நிச்சயமாக திருமாறனால் மட்டும்தான் அதை முடியும். ஏன் என்று சொல்கின்றேன் என்று சொன்னால், ஆசையை அறவே ஒழித்த தலைவன் என்று சொன்னால் உலகத்திலே யாருமே கிடையாது. போதி மரத்திலே தவம் செய்த புத்தன் கூட இல்லற சுகத்தை முழுமையாக அனுபவித்த பின்புதான் துறவியாக மாறினார். ஆனால் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இல்லற சுகத்துக்கு அப்பாற்பட்ட தலைவன் என்று சொன்னால், உலகத்திலே ஒருவன் என்று சொன்னால் அவர்தான் பசும்பொன் என்ற தங்கம், பைந்தமிழ்நாட்டு சிங்கம், முக்கியமான தேவர் பெற்ற உத்தமநாதன், இந்திராணி அம்மையார் பெற்ற அருந்தவ புதல்வன், எனது உயிரினும் மேலான தேசிய தலைவன், தெய்வீக திருமகன் தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒருவருக்குத்தான் அந்த தகுதி இருக்கின்றது. அப்பேற்பட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட திருமாறன்ஜி அவர்கள் இன்றைக்கு ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தை தலைமையேற்று நடத்த இன்றைக்கு தயாராக இருக்கின்றார்.
ஏன் என்று சொன்னால் தேவர் சமுதாயத்தில் எத்தனோ தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைக்காத பெருமை இன்றைக்கு ஆண்டுதோறும் காலங்கள் தோறும் நாளை வரலாறு சொல்லும் அளவுக்கு இந்த மாநாட்டை வெற்றி மாநாடாக இன்றைக்கு நடத்தி காட்டியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த பெருமை திருமாறனையும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய பொறுப்பாளர்களை மட்டும்தான் சாரும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இங்கே வருகின்றிருக்கின்ற தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அங்கே ஒட்டுமொத்த தேவர் சமுதாய மக்களுடைய ஒரு கனவு என்று சொன்னால் தேவர் சமுதாயத்துடைய பிரதிநிதித்துவமாக டெல்லி பாராளுமன்றத்திலே நம்முடைய பிரச்சனைகளை நம்முடைய குறைகளை எடுத்து கூற ஒரு நல்ல தலைவர் வர வேண்டும். அவர் பாராளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும். அந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்னுடைய பாசமிகு சகோதரர் கே சி திருமாறன்ஜியாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி நல்ல ஒரு வாய்ப்பினை நிச்சயமாக திருமாறன் அவர்களுக்கு வழங்கும் என்று சொன்னால் எங்களை போன்றவர்கள் உயிரையும் கொடுத்து நிச்சயமாக வெற்றி பெற செய்யும் என்று கூறிக்கொண்டு இந்த மாநாடு வெற்றி மாநாடாக அமைய பாடுபட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் Dinaseval.